தாலிக்கு தங்கம் வழங்குகின்ற திட்டம் இந்திய திருநாட்டில எந்த மாநிலத்திலுமே இல்லாத வகையில 8 கிராம் தங்கமாக தாலிக்கு தங்கம், திருமண உதவித்தொகை, விலையில்லா அரிசி, விலையில்லா ஆடு மாடுகள் வழங்குகின்ற திட்டம், முதியோர் உதவித்தொகை என்று நம்முடைய வளர்ச்சி திட்டங்கள் இந்தியாவில எந்த ஒரு மாநிலத்திலுமே இல்லாத வகையில திட்டங்களை வகுத்து கொடுத்து ஏழை எளிய நடுத்தர மக்கள் பயன்பெற வேண்டும் என்ற வகையில அந்த திட்டங்களை எல்லாம் வாரி வழங்கி இருக்கிறார்கள். இன்று அம்மா அவர்கள் இல்லாவிட்டாலும் அம்மாவோட வழியிலே ஆட்சி நடத்தக்கூடிய முதல்வர் அவர்களும் அந்த திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பது நமக்கெல்லாம் நன்றாகவே தெரியும். ஒரு வறட்சி, கடுமையான வறட்சியை சந்தித்தோம். குடிநீருக்காக மாண்புமிகு முதல்வரிடத்தில் பல முறை எடுத்து சொல்லி நமக்காக தண்ணீரை திறந்துவிட்டு அந்த தண்ணீர் கரூர் மாவட்டத்தோடு நின்று விட்டது முதலில் வந்தது. அதற்காக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மேட்டூர் அணையில இருந்து 4 நாட்கள் நமக்காக தண்ணீரை திறந்துவிட்டு கரூருக்கு குடிநீர் செல்ல வேண்டும் என்பதற்காகவே 4 நாட்கள் மேட்டூர் அணை அதிகமாக திறந்து விட்டார். ஏனென்று சொன்னால் நம்முடைய பகுதி கடுமையான வறட்சி, குடிநீருக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்ட காலத்தில் மாண்பு முதல்வரிடத்தில் எடுத்து கூறி காவிரியிலும் சரி அமராவதியிலும் சரி கரூருக்கு தண்ணி போக வேண்டும் என்று குறிப்பாக அதிகாரிகளிடத்திலே உத்தரவிட்டு அந்த குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைத்தவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்பதை நேரத்தில் உங்களிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் நாம் காவேரி கரையில் இருக்கிறோம். வறட்சி, கடுமையான வறட்சி. இப்பொழுது திருச்சிக்கு தண்ணீர் வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில மிகவும் அதிகமான தண்ணீரை எடுத்து விட்டார்கள். திருச்சி வரை சென்று இப்பொழுது குடிநீர் பிரச்சனை தீர்ந்திருக்கிறது. விவசாய பிரச்சனை, எல்லா தென்னை மரமும் காஞ்சி போச்சு. அவ்வளவு கடுமையான வறட்சி. ஏதோ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, மேட்டூருக்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. வரும்பொழுது அந்த தண்ணீரை வாய்க்காலில் போடுவதற்குண்டான ஏற்பாடுகளை விவசாய சங்கங்கள் எல்லாம் மனுக்களாக கொடுத்திருக்கிறார்கள். அதையும் மாண்புமிகு முதல்வரிடத்தில் எடுத்து கூறி அந்த பிரச்சனையும் முடித்து வைக்கப்படும் என்பதை உங்களிடத்திலே பணிவோடு தெரிவித்துக் கொண்டு.
இந்த இனிய நாளில் கரூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட வாங்கல் குப்புச்சிபாளையம் ஊராட்சியில் பொதுமக்களிடம் மனுக்கள் பெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மனுக்களை பெற்று விழா பேருரை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் அவர்களையும் முன்னாள் ஊராட்சி மன்ற பிரதிநிதிகளையும் கூட்டுறவு சங்கங்களின் பிரதிநிதிகளையும் மேடையில் வீற்றிருக்கும் பெரியோர்களையும் மண்மங்கலம் வட்டாட்சியர் கரூர் வட்டார.
இதெல்லாமா?